ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. என் அன்பு குழந்தையே, கலங்காதே பிள்ளையே, உன் கரம் பற்றி விட்டேன். இனி எந்த சூழ்நிலையிலும் உன்னை கைவிட மாட்டேன். சோதனை காலம் வரும்போது பயப்படாதே, திகைக்காதே. நான் உன் அப்பா, உன் கூடவே இருக்கின்றேன். வானம் நிலை குலைந்தாலும் மலைகள் கூட இடம்பெயரலாம். ஆனால் நான் உன்னை விட்டு விலக மாட்டேன். உன் பாதைகளை நிச்சயம் செம்மை செய்வேன். மகளே, உன் தந்தையாக பார்க்கும்போது மனம் விட்டு பேசு. நீ விரும்பிய வாழ்க்கை கிடைக்கும். நான் கம்பீரமாக உன் மனதிலும் உன் இல்லத்திலும் அமர்ந்து கொண்டிருக்கின்றேன். அனைத்தும் நான் அறிவேன். எல்லாம் நன்மைக்கே. உனக்கான நேரங்கள் தொலைவில் இல்லை, அது உன்னை தேடி வந்து கொண்டிருக்கிறது. தினசரி வாழ்க்கை நடத்துவதற்கு நீ பட்ட கஷ்டங்கள் போதும், இந்த வாழ்க்கையே போதும் என்று அழுது புலம்பினாய். மறந்துவிட்டாயா? நீ என் பிள்ளை. என்னை மீறி எதுவும் உன்னை நெருங்காது. உறவுகள் உன்னை பாராட்டும், பிள்ளைகள் உனக்கு பெருமை சேர்ப்பார். பொறுமையோடு இரு. நான் என் அதிசயத்தை நிகழ்த்துவேன்.
என்னை நினைக்கின்ற உன் இதயத்தில் எத்தனையோ கவலைகளும் எதிர்மறைகளும் நிறைந்துள்ளது. என் பார்வையில்தான் நடக்கின்றது எல்லாம் நன்மைக்கே என்று பொறுமையாக நம்பிக்கையாய் எடுத்துக்கொண்டு போகும் பாதை உன்னை நினைத்து பூரிப்படைகின்றேன். நிச்சயம் உன் வாழ்க்கை வண்ணமயமாய் மாறும். என் பக்தர்கள் எப்படி இருந்தாலும், நல்லவனோ கெட்டவனோ, அவன் என்னுடையவன். அவனுக்கும் எனக்கும் பேதம் எதுவும் இல்லை. இப்போது அவன் பொறுப்பு முழுவதும் என்னிடமே உள்ளது. தாங்க முடியாத கஷ்டத்தை என் குழந்தைக்கு ஒருபோதும் நான் தருவதே இல்லை. தன் குழந்தை நிற்கதியாய் நிற்கும்போது ஒரு தந்தையான நான் மகிழ்வேனா? உன்னோடு நானும் வருந்துகின்றேன். தைரியமாக இரு. எதையும் தாங்கிப்பார், வாழ்ந்து விடலாம். உன் அப்பா உன் முன்னும் பின்னும் பக்கவாட்டிலும் சூழ்ந்து கொண்டு உடன் வருவேன் என்பதை நினைவில் கொண்டு என் நாமத்தை உச்சரித்து வா. அனைத்தும் மாறும். இது உன் அப்பாவின் சத்திய வாக்குறுதி. நம்பிக்கையோடு இரு, நல்லதே நடக்கும்.
நீ துக்கப்படுவதால் எதுவும் உடனடியாக மாறப்போவதில்லை. வாழ்க்கையில் இன்பமாக தோன்றும் எதுவும் இன்பமல்ல. துன்பம் என்று வருந்துவதும் நிலையான துன்பமல்ல. நான் உன்னோடு தான் இருக்கின்றேன். நீ கால் வைக்கும் எல்லா தீய நிகழ்விலும் உன்னை காத்து வருகின்றேன். எங்கே இப்பொழுதும் நான் கஷ்டப்பட்டு கொண்டுதான் இருக்கின்றேன் என்கிறாய். உன் வாழ்வில் நடந்த சில விஷயங்களை நீ நினைவுபடுத்தினால் உனக்கு புரியும் எங்கெல்லாம் நான் உன்னை காப்பாற்றினேன் என்று.
ஆனால் இப்பொழுது நீ அனுபவிப்பது உன் கர்ம வினை. அதையும் சீர்படுத்தி உனக்கு நல்லபடியான வாழ்க்கையை அமைத்து தருவேன். நம்பிக்கையோடு இரு, மனம் தளராதே. உன் அப்பாவின் மீது உனக்கு நம்பிக்கை இருக்கிறது அல்லவா? அதனால் என்றும் கலங்காதே. என் மீது உன் பாரங்களை சுமத்திவிடு, நான் பார்த்து கொள்கின்றேன். நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.